இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு லைக்கும் கொடுத்து, நம்ம ஒரு ரெண்டு வாரமா வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால நம்ம வீடியோ போடாதனால ரெக்கமெண்டேஷன் காட்ட மாட்டேங்குது, யாருக்குமே நிறைய பேத்துக்கு போய் சேர மாட்டேங்குது. உங்களுடைய ஒரு லைக் அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு உதவியா இருக்கும். அதனால மறக்காம ஒரு லைக் போடுங்க. முதல் விஷயமே இப்போது வந்து பார்த்தா லெபனான்ல இருந்து முக்கியமான செய்திகள் வந்திருக்குது. நேற்றும் வந்து கடினமான தாக்குதல்லாம் வந்து அங்கிருந்து பண்ணியிருக்காங்க லெபனான் தரப்புல இருந்து. லெபனானுடைய போராளி குழுக்கள் வந்து நேற்று மட்டுமே இருபது தாக்குதல் பண்ணதாகும். அதுல வந்து பதினெட்டை நாங்க முறியடிச்சிட்டோம், ரெண்டு மட்டும்தான் வந்து எங்க மேல வந்து விழுந்துச்சுன்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த ரெண்டு ஏற்பட்ட தீ விபத்தே காட்டுறாங்க. அதுவே வந்து வெளியான வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தூரத்துக்கு வந்து எரிந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க எப்பவுமே முறியடிச்சிட்டுன்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கைங்கிறது வந்து இஸ்ரேல் எப்பவுமே எச்சாதான் சொல்லுவாங்க. ஆனா அங்க வந்து பார்க்கும்போது அயன்டோம் முதல் கொண்டு சேர்ந்துதான் செத்துட்டு இருக்கு. பத்தாததுக்கு வடக்கு இஸ்ரேல்ல இருந்து ஏற்கனவே லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போது வந்து பாத்தீங்கன்னா தெற்கு லெபனான்லயும் வந்து அதே மாதிரிதான் வெளியேறி கொண்டிருக்காங்க. ஏன்னா வந்து முழுநீள போர் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் ஒதுங்கி கொண்டே இருக்கு, நேரம் நெருங்கி கொண்டே இருக்குது. இவங்க கண்டிப்பா தரைவழி தாக்குதலை இப்போது இஸ்ரேல் வந்து லெபனான் மேல தொடங்குறதுக்காக இருந்துட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா தெற்கு லெபனானுக்கு விஷயம் எல்லாம் கிடைச்சு அவங்களுக்கு ஒரு சில உளவு தகவல் மூலமாக கிடைக்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் இப்போ ஒரு லட்சம் நபர்களை புதுசா வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெளியேற சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஏரியா இருக்கும், ஒரு ரீஜியன் இருக்கும், அந்த லெவல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், இந்த பார்டர்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், பார்டர்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வெளியேற சொல்லுவாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள், அந்த ஏரியாலாம் எல்லைக்கு பக்கத்தால இருக்கிறவங்க வெளியேறுவாங்க. அப்படி வந்து பார்த்தா இப்ப ஒரு லட்சம் நபர்களை மறுபடியும் வெளியேற சொல்லியிருக்காங்க. வடக்கு இஸ்ரேல் ஏற்கனவே காலியா தான் இருக்குது. இப்ப தெற்கு லெபனான்ல ஒரு சில பகுதிகள் காலியா இருந்த இடத்துல இப்ப மீண்டும் வந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவம் தரை வழியாக தெற்கு லெபனானுக்குள்ளதான் அவங்க நுழைய போறாங்க. அதனால அந்த பகுதிகளை காலியா வச்சுட்டா மக்களுடைய உயிரிழப்பு இல்லாம அந்த ஏரியால வந்து இந்த பக்கம் ராணுவம் அந்த பக்கம் போராளிகள்னு சொல்லிட்டு இறங்கி சண்டை போட முடியும் அப்படிங்கிறதுக்காக இப்போது அந்த ஒரு அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு லட்சம் நபர்கள் எல்லாம் காலி பண்ண சொல்றாங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான உளவு தகவல் கிடைச்சிருக்கும், தாக்குதல் ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் நம்ம ஒரு ரெண்டு மூணு வீடியோவாவே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நான்கு நாட்களாகவே வந்து லெபனான் மேல தாக்குதல் ஆரம்பிச்சிடலாம், அங்கிருந்து பிணை கைதிகள் வர்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய பென்னிகான்ஸ் அவர்களாகட்டும் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த கருத்தை சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிணை கைதிகள் வெளியே வரணும், எங்களுடைய பிணை கைதிகள் நாங்க சொல்ற ஒப்பந்தத்துக்கு ஒத்து வந்து போரை நிறுத்தணும் காசால இருக்கவங்க, அப்படி இல்லாட்டினா நாங்க லெபனான் மேலேயும் வந்து தாக்குதல் செய்ய போறோம்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பக்கமுமே அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதைதான் காசாலையும் சொல்றாங்க, இதுதான் லெபனான்லயும் சொல்றாங்க. ஆனா லெபனான் வந்து எந்த எண்ணத்துல இருக்காங்கன்னா, அவங்க வந்து நம்ம போர் செய்யலாம், திருப்பி அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுடைய பகுதியை எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி அவங்க வாங்கிட்டு போய் கைப்பற்றி வச்சிருக்காங்கல்ல, அந்த கைப்பற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் மீட்டெடுத்துக்கலாம். கலீலி பகுதி, இன்னும் வந்து அங்க இருக்கக்கூடிய நிறைய பகுதி இவங்களுடைய பகுதி தான், அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய முயற்சியில லெபனான் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த போர் ஆரம்பிக்கும் போது லெபனான் இஸ்ரேல்கிட்ட விட்ட பகுதிகளை மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்காக போறாங்க. அதனால அவங்க வந்து இந்த போருக்கெல்லாம் பயந்து கிடையாது. ஆனா இஸ்ரேல் வந்து இப்ப வந்து போர் நிறுத்தத்துடைய ஒப்பந்தத்துல இதை நீங்க ஒத்துக்கோங்க, இல்லாட்டினா அதை நாங்க செஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்களே. இந்த தடவை வந்து லெபனானை வச்சு அழுத்தம் கொடுக்குறாங்க. லெபனான் மேல போர் ஆரம்பிச்சு காசா மாதிரி லெபனான் ஆக்குவோம், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பிணை கைதிகளை இப்பயே விட்டு சமாதானத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காங்க. அதை ரெண்டு பக்கமுமே மறுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு யஹியா சின்வார் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. யாருக்குன்னு பார்க்கும்போது ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு, லெபனானுடைய போராளி குழு தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு எழுதி என்ன சொல்லியிருக்காருன்னா நன்றி தெரிவிச்சிருக்காரு. எங்களுக்காக அங்க இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் எப்படி எல்லாம் சண்டை போடுறீங்கன்னு நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம். காசா மக்களுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்பவே பக்கபலமாக இருந்துட்டு இருக்கு. நீங்க எதிரிகளை வந்து சரியாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, துல்லியமா அடிச்சிட்டு இருக்கீங்க, அவங்கள வந்து நீங்க நிலை குலைய வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது இல்லாம ஃபவுத் சக்கர் அவர்கள் இறந்தாங்களே, அதுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காங்க. இங்க போராளி குழுவை பத்தி பார்க்கும்போது இங்க மரணிக்கிறவங்க வந்து சஹீதுடைய அந்தஸ்து பெறாங்க. அவங்க வந்து பார்த்தா ஒரு புண்ணியமான காரியம் பண்ணிட்டாங்க, அவங்க தேசத்துக்காக அவங்க வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, மறுமையில இறைவன் அவர்களுக்கு சிறந்ததை கொடுப்பான் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தான் வந்து லெபனான், ஈரான், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீனம், இன்னும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அனைவருடைய எண்ணம் அப்படியா இருக்கு. ஆனா அப்படியே வந்து இஸ்ரேல்ல பார்த்தா அது கிடையாது. அவர்கள் இறந்தவர்களை இறந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறதே கிடையாது. பத்து பேர் இறந்தா ரெண்டு பேர் இறந்தாங்கன்னு கூட வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க மறைச்சுக்கிறாங்க, அதை கேவலமா நினைக்கிறாங்க. வெறும் இதை வந்து சண்டையா மட்டும் பாக்குறாங்க. காசுக்கு வரக்கூடிய ஆட்களை வச்சுதான் என்ன பண்றாங்க, போர் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இங்க இருக்கக்கூடியவர்கள் உயிர் தியாகம் செய்யறதை வந்து அது ஒரு பெருமையாகவும் நினைச்சுக்கிறாங்க. அதே நேரத்துல வாழக்கூடிய நாட்கள் வரை உண்மையா நேர்மையா இருந்து நாட்டுக்காக சண்டை போடுறதையும் வந்து அவங்க வந்து கௌரவமா நினைக்கிறாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து யஹ்யா சின்வார் அவர்களே வந்து அந்த கடிதத்தின் மூலமாக சக்கர் அவர்களை பாராட்டி பேசியும் இன்னொன்னு நீங்க எங்களுக்கு உதவி செய்யறது எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குன்னு சொல்லிட்டு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. அது இல்லாம யாரெல்லாம் வந்து இப்ப பாலஸ்தீனத்துக்காக சப்போர்ட் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்களோ, ஐசிஜியில வந்து என்ன பண்றாங்க, கேஸ் எல்லாம் நகர்த்திட்டு இருக்காங்களோ, அல்ஜீரியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து இவங்க நன்றி தெரிவிச்சிருக்காரு யஹ்யா சின்வார் அவர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு ஐந்து போராளிகள் நேத்து வந்து இறந்திருக்காங்க வெஸ்ட் பேங்க் உடைய துல்கராம் பகுதியில. அந்த போராளிகளையும் பத்தி அறிவிச்சிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரிதான் அவங்க இறந்திருந்தாலும் அதை மறைக்கணும்னு நினைக்கிறதுல அதை அறிவிச்சிடறாங்க. அப்படி வந்து அஞ்சு பேரு அஞ்சு பேருடைய போட்டோ அவங்கள பத்தியான விவரம் எல்லாம் போட்டு இந்த அஞ்சு பேர் வந்து தியாகிகள் ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு துல்கராம் பகுதியில நேத்து வெஸ்ட் பேங்க்ல நடந்த தாக்குதல்ல இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் எப்படி சொல்றாங்கன்னா, இவங்க வந்து பார்த்தா லெபனானுடைய போராளி குழுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பாலஸ்தீன போராளி குழுவை சேர்ந்தவங்க, அதனாலதான் நாங்க இந்த அஞ்சு பேர்த்த கொன்னோம் அப்படிங்கிறாங்க.
இவங்களே ஏதாவது ஒரு காரணத்தை வந்து கற்பிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க வெஸ்ட் பேங்க்ல இருந்துட்டு இருக்காங்க, இவங்க லெபனான்ல இருக்கிறாங்க. நடுவுல வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துல கா காசால தனியா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சம்பந்தமே இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அவங்களோட லிங்க் பண்ணி எது நடந்தாலும் இப்ப லெபனானுடைய போராளி குழு, அதே மாதிரி ஈரானை சேர்ந்தவங்க, சிரியாவை சேர்ந்தவங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று கூட ஒரு தகவல் சொல்லியிருந்தோம், கடத்தி இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்கு ஈரானை சேர்ந்த ஒரு முக்கியமான நாலு சயின்டிஸ்ட. ஆனா அது இன்னும் உறுதியாக்கப்படலன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியை வந்து ஈரான் தரப்புல இருந்து மறுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து எங்களை பலவீனப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடியதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களே வந்து சொல்லி இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க யாரையும் போய் கடத்தல அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனா இதை ஃபுல்லா இஸ்ரேலுடைய ஊடகங்கள்ல நேற்று ஃபுல்லா வந்து போட்டிருக்காங்க, டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து அதை வந்து பாராட்டி தள்ளிருக்காங்க. அப்படி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க, அப்படி ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு கரெக்டா உள்ள போனாங்க, கரெக்டா தூக்கிட்டு வந்தாங்க, இதெல்லாம் அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களுடைய சேனல்ல போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து அதை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது வந்து பார்க்கும்போது அப்படிலாம் ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம்னா தாக்குதல் தான். இன்னைக்கு வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய முக்கியமான கமாண்டரே வந்து உளறி தள்ளியிருக்காரு ஒரு விஷயத்த. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம தோத்துட்டு இருக்கோம், தோத்துட்டோம், தோத்து தான் போக போறோம். ஏன்னா நம்ம எதையுமே வந்து இலக்குகளை சந்திக்கவே கிடையாது. அவங்க போராளிகள் இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுடைய பன்னெண்டு படைகளை ஒட்டுக்காக வந்து அழிச்சிருக்காங்க, காலி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பன்னெண்டு படைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஒரு பெரிய எண்ணிக்கை தான். ஆனா உண்மையாலுமே பன்னெண்டு படைகள் மட்டும்தான் வந்து போராளிகள் அழிச்சாங்களான்னு கேட்டா நூத்துக்கணக்கான படைகளை அவங்க அழிச்சிட்டாங்க. அவங்களே தினமும் வந்து அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடிலாம் டெய்லி வந்து பார்த்தா நாலு படைகள், ஏழு படைகள், எட்டு படைகள்லாம் காலி பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஒரு கணக்கு குசுரம் வந்து எப்பயுமே எப்பயுமே பத்துனா ஒண்ணுதான் கணக்கு காட்டுவாங்க. அந்த மாதிரி வந்து பன்னெண்டு படைகள்னு சொல்லிட்டு இவங்களே வாய் விட்டு சொல்லி அது இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாம் வந்திருக்குது. அது பெரும் தாக்கத்தை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கு. அப்படி பார்க்கும்போது உண்மையில வந்து பார்த்தா நூத்துக்கணக்கான படைகள் அங்க இறந்திருக்காங்க, அத்தனை பேர் இழந்துட்டு இருக்காங்க. நம்ம தோத்து நம்ம தோத்துட்டு தான் இருக்கோம், ஆனா இன்னும் இந்த போரை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், அது நமக்கு நஷ்டத்தை தான் தரும்னு சொல்லிட்டு அவங்களுடைய இராணுவத்தை சேர்ந்த கமாண்டர்களே சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு போறாங்க பாருங்க. பேச்சுவார்த்தைக்கு போய் பேசிட்டு இருப்பாங்க, சிம்பத்து மொசாட்ல இருந்தெல்லாம் பேசுவாங்க. பேசும்போது ஒரு விஷயத்த பேசிட்டு முடிவு பண்ணிட்டு வந்துருவாங்க. வந்துட்டு நெத்தனியாட்ட சொன்னா ஒரு தடவை ஒரு மாதிரி சொல்லிட்டு இன்னொரு தடவை வேற மாதிரி மாத்தி சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் நம்ம பின் வாங்கலாம் பாரு, அதுக்கப்புறம் நம்ம பின் வாங்க கூடாது, நம்ம அவங்க சொல்லக்கூடிய நிபந்தனைக்கெல்லாம் ஒத்து வர மாட்டோம் அப்படிம்பாங்க. அங்க இருக்கவங்களே வந்து குழம்பி இருக்காங்க. அவங்களும் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, நாங்க தோத்துட்டு தான் இருக்கிறோம், கடைசிக்கு பேச்சுவார்த்தையிலேயாவது வந்து சுமூகத்தை வந்து முடிச்சுக்கலாம்னு பாக்குறோம். ஆனா நெத்தனியாகு தன்னுடைய சுயநலத்துக்காக மாத்தி மாத்தி பேசி இந்த பேச்சுவார்த்தையை ஒண்ணுமில்லாம பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து ராணுவமும் இன்னொன்னு வந்து இந்த மாதிரி வந்து பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போகக்கூடிய மத்தியஸ்தன குழுவும் வந்து மத்தியஸ்தம் குழுவும் வந்து என்ன பண்றாங்கன்னா மாத்தி மாத்தி நெத்தனியாவு மேல கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தோல்வியை மறைச்சுதான் வந்து இந்த போரை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆள் கூட இல்லாம நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எத்தனையோ நபர்கள் இறந்துட்டாங்க, எத்தனையோ நபர்கள் ஊனமாயிட்டாங்க. இப்படியே போனா இஸ்ரேலே இல்லாம போயிரும், இஸ்ரேல் வந்து நூறு வருஷத்துக்கு பின்னோக்கி போயிரும் சொல்லிட்டு அவங்களே வருத்தப்படுற அளவுக்கு தான் அங்க வந்து கள நிலவரம் உண்மையாக நடந்து கொண்டிருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான செய்தின்னு பார்த்தா அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலிருந்துமே அவார்டு கொடுக்கறது பழக்கமா இருக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா போட்டோகிராஃபி துறையிலிருந்தும் வந்து அவார்டு கொடுப்பாங்க. இந்த தடவை யாருக்கு அந்த போட்டோகிராஃபி துறையில இருந்து அவார்டு போயிருக்குன்னா, பாலஸ்தீனத்துல காசாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஊடக நண்பருக்கு தான் வந்து அந்த அவார்டு போயிருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வேலையை நியூஸ் சேகரிக்கிறது, போட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி தான் அவருடைய வேலையை போட்டோ எடுத்து கொடுக்கறது தான். அப்ப வந்து அங்க நடக்கக்கூடிய தாக்குதல் எல்லாம் வந்து போட்டோ எடுக்கிறாரு. ஒரு மூணு விதமான போட்டோவை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தா இந்த நிலைமையில கூட அவர் வந்து ஒரு துல்லியமா தேவையான விஷயங்களை செய்திருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு இப்ப அவார்டு கொடுக்குறாங்க. அதுல வந்து பார்த்தா கரெக்டா தாக்குதல் நடக்கும்போதே ஒரு பில்டிங் வந்து புகை மண்டலமாக சூழ்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருக்காரு, ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. அது இல்லாம அங்க நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து அவர் ஒரு போட்டோவா எடுத்திருக்காரு. அதெல்லாம் கொண்டுதான் அங்க இருக்கக்கூடிய செய்திகள்லாம் நமக்கு தெரிய வருது. அந்த போட்டோலாம் பார்க்கும்போது தான் தாக்கத்தை கொடுக்குது. நமக்கே தெரியும் காசால ஒரு தாக்குதல் நடந்துச்சு, ரொம்ப பெரிய தாக்குதல். அதுல வந்து பார்த்தா ஒரு குழந்தைய ஒரு ஒரு கையில வச்சு தூக்கிட்டு இருப்பாரு. அந்த குழந்தைக்கு தலை கூட இல்லாம இருக்கும். அது ரொம்பவே பார்த்தா அந்த சமயத்துல வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு. இந்த ஒரு போட்டோ போதும் அவங்களுடைய நிலைமையை நமக்கு வந்து அப்பட்டமாக சொல்லிடும். அந்த மாதிரி வந்து பார்த்தா இவர் நிறைய போட்டோ எடுத்திருக்காரு. அவரை கூப்பிட்டு கேட்கும்போது அவர் வருத்தத்தோட சொல்ற விஷயம் என்னன்னா, நான் முப்பது வருஷமா வந்து இந்த துறையில இருக்கிறேன், நான் வெளிநாட்டுல படிச்சேன், அதுக்கப்புறம் காசாக்கு வந்தேன், வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்படி ஒரு விஷயத்த நான் பார்த்ததே இல்லை என் லைஃப்ல. இவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்கும், அப்படி ஒரு கஷ்டத்துல நான் இருப்பேன், இப்படிலாம் வந்து நிலைமை மாறும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டு காசாவோட நிலைமையை பத்தி சொல்லிட்டு இருக்காரு.
எங்க அம்மா ரெண்டு இல்ல
என்னதான் அவார்ட்லாம் கிடைச்சாலும் அவங்க இருக்கக்கூடிய நிலைமையில இருந்து எதையுமே சந்தோஷம் கூட பட முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டு இருக்கு.
நீ வடிக்கலி. எந்த டேபிள் துவைச்சிங்க? துவைச்சிட்டீங்களா? இப்பதான் இவளுக்கு குளிக்க வச்சேன். நான் பண்ணா அவளுக்கு துவைச்சிங்களா? நான் அந்நியமா நான் அந்நியமா? அது பால் பாட்டில கழுவுது. அது எங்கேயாவது வச்சு தேய்ச்சின்னா அப்புறம் பால் பாட்டில் கழுவும் போது வயிறு வலிக்கும் உனக்கு தான். அப்படி செய்யணுமா? குடு.